Praise the Lord. இந்த அருமையான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தராகிய தேவன் உன்னதமானவரும் கிருபை உள்ளவரும் நம்மை நேசிக்கிறவரும் நமக்கு ஒத்தாசை பண்ணுகிற ஆண்டவருமாக இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம். நானோ யாக்கோபுக்கு அவன் மீறுதலையும் இஸ்ரவேலுக்கு அவன் பாவத்தையும் அறிவிக்கும்படி கர்த்தருடைய ஆவி அருளிய பலத்தினாலும் நியாயத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நிரப்பப்பட்டிருக்கிறேன். நானோ யாக்கோபுக்கு அவன் மீறுதலையும் இஸ்ரவேலுக்கு அவன் பாவத்தையும் அறிவிக்கும்படி கர்த்தருடைய ஆவி அருளிய பலத்தினாலும் நியாயத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நிரப்பப்பட்டிருக்கிறேன். கர்த்தருடைய ஆவி அருளிய பலத்தினாலும் நியாயத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நிரப்பப்பட்டிருக்கிறேன். ஆண்டவருடைய ஆவியானவர் எனக்கு நியாயத்தை போதிக்கிறார். ஆண்டவருடைய ஆவியானவர் என்னை பலப்படுத்துகிறார். ஆண்டவருடைய ஆவியானவர் பராக்கிரமம் உள்ளவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று நாம் வாசிக்க காரணம் என்ன? கர்த்தருடைய ஆவியானவர் பராக்கிரமம் உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் தீர்க்கதரிசியாகிய எரேமியாவோடு இருந்தார். எவ்வளவோ சத்துருக்கள் இருந்தார்கள், எதிர்த்தார்கள். ராஜா அரண்மனையிலே காணப்பட்டார்கள். ராஜாக்கள் கூட அவனை எதிர்த்தார்கள். ஆனால் கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் அவனோடு கூட இருந்தார். இந்த நாட்கள்ல நம்மோடும் கூட இருந்து சத்துருக்கள் மேல் கர்த்தர் ஜெயம் கொடுக்கிற தேவன். அவர் பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிறார். அப்போஸ்தலர் முதல் வசன அதிகாரம் 8ஆம் வசனத்திலே பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது கர்த்தருக்காக பெரிய பெரிய காரியங்களை இந்த உலகத்தில் செய்தெடுக்கும்படி தேவன் நம்மை பலப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அதை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறார். நான் சாதாரணமானவன் தான், என் சரீரம் மிகவும் அற்பந்தான், ஆனால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த அருமையான நேரத்திலும் தேவ பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரை வாஞ்சிப்போம், அவருக்கு உகந்தவர்களாக காணப்படுவோம், அவர் சித்தம் செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு பலன் கொடுக்கிற தேவனாயிருக்கிறீரப்பா. எல்லா விதத்திலும் எங்களை ஆசீர்வதிக்கிறவர், எல்லா நன்மையாலும் எங்களை நிரப்புகிறவர். தேவ மகிமையால் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். தேவ கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். ஆசீர்வதி இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.